அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா, அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம். ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. عن عمر بن الخطاب رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال عليه الصلاة والسلام. أخرجه البخاري في باب كيف كان بدء الوحي. கண்ணியத்துக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அன்பார்ந்த உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான ஒரு மஜ்மால நாங்கள் உட்கார்ந்து இருக்கிறோம். எங்கட நிக்காஹினுடைய மஜ்மா. உலமாக்கள் வாங்க, முன்னுக்கு வர சொல்றாங்க. உலமாக்களை அப்படியே முன்னுக்கு வாங்க, அப்படி முன்னு வாங்க,
ஷேக்
முன்னுக்கு வாங்க. கண்ணியமான அன்பார்ந்த உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு வ மனவாலுஹு செய்த பெரியொரு அருள்தான் நிக்காஹினுடைய இந்த வைபகம் மஜ்மால நிக்காஹுடைய விடயங்கள் பேசப்படுது. குறைஞ்சது நாங்கள் இங்கே சரி இந்த விஷயங்களை முதாக்கரா செய்யப்படணுன்றதுக்காகவே. என்றால் இது வந்து இப்போ கரண்ட்ல பார்க்குற நேரத்தில் அதிகமாக பேசப்பட வேண்டிய ஒரு சப்ஜெக்டாகத்தான் இருக்கும். கணவன்ட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, மனைவியோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கணவன் மனைவி எப்படி அவனோட வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணும். இன்றைக்கு எல்லாமே டைம் பிஸி காரணமாக அதை படிக்கிறது, அதை பத்தி விளங்குறது அதிகமாக நாங்க அதுல ஒரு குறை செய்யக்கூடிய ஒரு நிலைமைனால குடும்ப வாழ்க்கைகள் பிரச்சனைக்கு போயிட்டு கொண்டு இருக்குது. அப்ப இது கட்டாயம் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க படிக்கணும். கல்யாணம் முடிச்சவங்களும் படிக்கணும், முடிக்க இருக்கிறவங்களும் படிக்கணும். ஏனால் அவ்வளோ அல்லாஹு தாலா குர்ஆன்ல இதை பத்தி பேசுறார். தனி சூறாவே இறக்கிருக்கிறான் நிக்காஹுடைய விடயத்துல, கணவன் மனைவியுடைய விடயத்துல. அப்ப அதை நாங்க படிக்காம அடுத்த எங்களோட வாழ்க்கைக்கு நாங்க என்டர் ஆவினோம்னு சொன்னா அப்ப எங்களுக்கு அதனுடைய விளப்பம் தெளிவு இல்லாதனால் அங்க பிரச்சனை உண்டாகிறதுக்கு அது காரணமாக அமையும். சிலவங்க வந்து தலாக்குக்கு ஃபத்வா கேட்குறாங்க. எப்படின்னா, நான் வந்து வைஃப்ட சொல்லிக்கிறேன் இதெல்லாம் செஞ்சு தரணும்ட்டு, அவன் செஞ்சு தாரா இல்லை, நான் தலாக் கொடுக்க போறேன். இல்லாட்டி தலாக் கொடுத்துட்டு வந்து கேட்குறாங்க, இதுக்காக வேண்டி தலாக் கொடுத்தேன். பார்த்தா அது தலாக் கொடுக்கறதுக்குரிய சப்ஜெக்ட்ஸலாகவே இருக்காது. அதில் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஏற்பட்ட பிரச்சனைகள், விளங்கி கொள்றதுல ஏற்பட்ட பிரச்சனைகளாக இருக்கும். பேஸ் வந்து அடிப்படையில நிக்காஹ் எங்க நடக்குது, மாப்பிள்ள கபில் து நிக்காஹா அப்படின்னு சொல்லி அந்த நிக்காஹ கபூல் செய்யறாரு. அதுக்கு பின்னால நாங்க மாப்பிள்ள ஆஸ் அ ஹஸ்பண்ட் அவர் விளங்கணும், நான் ஒரு பெண்ணை என்னுடைய வாழ்க்கையில எடுத்திருக்கிறேன், அவளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள், அவளோட நான் எப்படி நடந்து கொள்ளணும், அவளுடைய ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ், எமோஷன் ஃபீலிங்ஸ ஒவ்வொரு ஹஸ்பண்டும் விளங்கணும். நாங்க எப்படி எங்கட எமோஷனையும் எங்கட ஃபீலிங்கையும் மற்றவங்க விளங்கணும்னு விரும்புறோமோ அது மாதிரி நாங்க ஹஸ்பண்ட் மாரும் விளங்குவோம். அப்ப இங்க அந்த பாண்ட் அப்பதான் உருவாகும். எங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் இருக்கிற அந்த ஒத்துமையும் இரக்கமும் அன்பும் சந்தோஷமும் தான் பிள்ளைகளை, சாலிஹான பிள்ளைகள் உருவாகிறது காரணமாக அமையும். ஆரோக்கியமான பிள்ளைகள் உருவாகிறதுக்கும் மிக முக்கியமான ஒரு காரணம் தான் கணவன் மனைவியினுடைய அன்பு. இந்த சரியான முறையில ரெண்டு பேர்டையும் அந்த அன்பு உண்டானா தான் ஆரோக்கியமான புள்ள வெளியில வரும், நோமலா புள்ள வெளியில வரும். பிள்ளை வயிற்றுல இருக்கிற நேரத்துல கணவனுடைய கோஆபரேஷன் சரியான முறையில மனைவிக்கு கிடைக்கிறது, அது வயிற்றுல குழந்தை வளர்றது காரணமாக அமையும். குழந்தை பிறந்ததுக்கு பின்னால அந்த மனைவியோட ஹஸ்பண்டுடைய அந்த பாண்ட் பிள்ளைக்கு ஆரோக்கியமான அந்த சாப்பாடுகள் போயிட்டு சேர்றதுக்கு அந்த பிள்ளையினுடைய வளர்ச்சி ரெண்டு வருடங்கள் ஒரு தாய் ஃபீட் பண்றது, அது மிக முக்கியமான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல சரியா புள்ளைகளுடைய அந்த வயிற்றுல தேவையான நியூட்ரிஷன் இந்த பாலின் மூலமாக போகும். அப்ப அந்த ரெண்டு வருடங்களுக்கு பின்னால பிள்ளைகள் பேச பழக நடக்க ஆரம்பிக்கிற காலத்துல இண்டிபெண்டன்ட் கேர் கேர் இருக்கணும், இண்டிபெண்டன்ட் இருக்கணும், கோஆபரேஷன் இருக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு சுதந்திரமாக அந்த பிள்ளைகள் அவங்கள தேவைகளை வெளியில சொல்ற நிலைமை இருக்கும். அப்ப அதுக்கு உம்மா அவ டென்ஷன்ல ஸ்ட்ரெஸ்ல இருந்தா அந்த புள்ளைய சரியா வளர்க்க மாட்டா. புள்ளையோட கோபம் வரும். ரெண்டு வயசுல புள்ள ஒரு இடத்துல மலம் கழிக்கும், இன்னொரு இடத்துல மலம் கழிக்கும், இன்னொரு இடத்துல மலம் கழிக்கும். அந்த நேரத்துக்கு அந்த தாய் கோபப்படாம சிரிச்சு கொண்டு சந்தோஷமாக அந்த மலத்தை அள்ளி போடணும். அப்ப அந்த இதுல அந்த மனோநிலைமை அந்த தாயிடத்துல இல்லண்டா அந்த ரெண்டு வயசுக்குள்ளால முகத்துல பாய்வா. உனக்கு எத்தனை முறை சொல்லிக்கிற மூள் இல்ல இடத்துல அந்த பிஞ்சு உள்ளத்துக்கு இப்ப ஸ்ட்ரெஸ் உண்டாகும், கோபம் உண்டாகும், வெறுப்பு உண்டாகும். என்னடா என்ன அந்த புள்ளைக்கு ஒண்ணுமே தெரியும், எம்டி மைண்ட் தானே. ஒரு புள்ள பிறக்கத்துல empty mind, there isn't anything in their mind தான். அவங்க வந்து ஒன்றுமே இல்லாம பிறந்துட்டு வளர்றாங்க. அப்ப இதை பாக்குறது பேசுறது எல்லாமே உம்மடையும் வாப்படையும் அந்த இதைத்தான் பாக்குது. அப்ப நாங்க அதை சரியான முறையில வீட்டுக்குள்ளால உம்மா வாப்பா அதை போக்கஸ் பண்ணி நடக்கிறதுக்கு நாங்க சந்தோஷமா ஆயிக்கணும். எங்களுக்கு வீட்டுக்குள்ள பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, அப்ப மாமியால பிரச்சனை, மாமாவால பிரச்சனை, இருக்கிற என்வாயர்மெண்ட் பிரச்சனைன்னு அதைத்தான் யோசிச்சு கொண்டிருப்பா அந்த பெண். அப்ப புள்ளைய ஒழுங்கா வளர்க்கணுமே, புள்ளைய போக்கஸ் பண்ணணுமே, புள்ளைக்கு நல்ல முறையில சாப்பாடு கொடுக்கணுமே என்ற சிந்தனை போக்கு இருக்காது. இப்ப ஹஸ்பண்ட் அவ ஒய்ஃபுக்கு அட்லீஸ்ட் என் ஹஸ்பண்ட் என்னோட இருக்கிறாரே, எனக்கு கோஆபரேட் பண்றாரே, எனக்கு உதவியாக இருக்கிறாரே, மாஷா அல்லாஹ் அதே போதும் அல்ஹம்துலில்லாஹ், நான் விழுகிற இடத்துல எல்லாம் என்ன தூக்கி விடுறாரே, அவர் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட என்ன நடந்து கொள்றாரே என்ற அந்த திருப்தி எங்களை பிள்ளைகளின் பக்கம் அந்த தாய்க்கு போக்கஸ் பண்றதுக்கு அது லேசாக போய்த்துடும். நாங்க முழு ஸ்ட்ரெஸ்ஸையும் வைஃபு கொடுத்துட்டு புள்ளே ஒழுங்கா வளர்க்குறீங்க இல்ல, ஒழுங்கா வேலையும் செய்யறீங்க இல்ல, ஊடும் இழுப்பட்டு போட்டு இழுத்து போட்டு வச்சிருக்குது. அப்ப அது அவங்க வந்து அப்ப எஸ்பெஷலி வந்து பெண்கள் எமோஷன்ஸ்ல கட்டுப்பட்டவங்க. அப்ப நாங்க அதை கணக்கெடுக்கல. நான் சொல்றேன், இன்றைக்கு இருக்கிற நிறைய பிரச்சனை அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் போனதுதான், விளங்கி கொள்றதுக்கு விளங்காததன் காரணமாகத்தான், ஸ்டடி பண்ணாதன் காரணம். நாங்க பார்க்கல என் ஹஸ்பண்ட் யாரு, என் மனைவி யாரு, நாங்க இதை பார்க்கல, அதை சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. இப்ப இருக்கிற பர்சனாலிட்டியிலே அவங்க அப்படியே இருக்கிறாங்க. இப்ப வர வேண்டிய எஃபெக்ட் உண்டாகுது. இப்ப புள்ள ஆறு வயசு ஏழு வயசு எட்டு வயசாக வளரத்திலே அரகண்டா இருக்குது, சொல்றத கேட்கிற இல்ல, எதுக்கு எடுத்தாலும் சண்டை பிடிக்கிற, எதுக்கு எடுத்தாலும் வாய் தக்கம், எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிற. இப்ப உம்மா பாப்பாக்கு பெரிய டென்ஷன். இப்பதான் கவுன்சிலிங், அந்த சின்ன பிள்ளைக்கு கவுன்சிலிங். இப்ப நான் சொல்றேன், எட்டு வயசு ஒன்பது வயசு பிள்ளைகளுக்கெல்லாம் இப்ப கவுன்சிலிங். ஆச்சரியமா இருக்குது எனக்கு. எட்டு வயசு ஒன்பது புள்ள ஒன்பது வயசுக்கெல்லாம் கவுன்சிலிங்ன்றது கிடையாது. ஆனா இப்ப டிஎஸ்எம் ஃபைவ் டிஎஸ்எம் சிக்ஸ்ல எல்லாம் வந்து அதை கொண்டு வராங்க. போன் அடிக்ஷனுக்கு காரணமாக அவங்க மென்டல் இல்னஸ். ஆனா உம்மட வாப்பட அந்த சரியான கண்காணிப்பும் இரக்கமும் அன்பும் கிடைச்சிருச்சுன்னா அந்த புள்ள தவறான நிலைமைக்கு போகலாம். பதினாலு பதிமூணு வயசு பொடியன் அவனை கூட்டிட்டு வந்தா கவுன்சிலிங்க்கு. அந்த பொடியன் என்ன தெரியுமா சொல்றான், என் உம்மா வாப்பம் தாத்தவோட தான் இறக்கம், எப்ப பார்த்தாலும் தாத்தக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிற. இப்ப எனக்கு ஒரு ஜாதி வெறுப்புண்டாவிக்குது. எட்டு வயசு பொடியனோடு உட்கார்ந்து பேசினா ஏன் நீங்க அரகண்டா இருக்கிறீங்க? என் உம்மா வந்து என் தம்பி பிறக்கும் வரையில எக்ஸாம் இந்த படிக்கும் பொழுது என்னோடே தான் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. இப்ப தம்பி பிறந்ததுக்கு பிறகு டூ இயர்ஸ் எனக்கிட்ட இப்ப வாரது இல்ல, அவரோட தான் நீக்கிற, எனக்கு ஒரு ஜாதி வெறுப்பாயிக்குது. பாருங்க, நாங்க அந்த புள்ளைகளோட நெருங்கி உட்கார்ந்து பேசுற நேரத்துல அந்த புள்ள உள்ளத்துல இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வெளியில கொண்டு வந்து சொல்றதுக்கு அது காரணமாயிக்குது. சில உம்மாவோட புள்ளல் பேசுறல பேசுறல மாமாவோட பேசுறல, என்னான்னு கேட்டா உட்கார்ந்து மிச்ச நேரத்துக்கு பிறகு சொல்றாரு, ஒரே போர்ஸ் பண்றதான் வேலை, படி படி படி. வீட்டுல சாரி வீட்டுலதான் அந்த நிம்மதியில வெளியில போனா மாமா என்ன சுத்தி கொண்டிருக்கிறாய் படிக்காம, அங்கல போனா மாமி, இங்கல போனா பெரியம்மா, வெறுத்து போயிட்டு பதினாறு வயசுல பொடியனொண்டு வெறுத்து போறான்னு சொல்ல சொன்னா யோசிச்சு பாருங்க. ஏன்னா எங்களுக்கு அதை டிப்ளமேட்டிக்கலி நாங்க அதை ஹேண்டில் பண்றது ஒவ்வொரு உம்மா வாப்பாடையும் கையில தான் நீக்குது அல்லாஹ். அதனாலதான் ஹுன்ன லிபாசுன் லக்கும் வ அன்தும் லிபாசுன் லஹுன்ன, கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆட, இந்த பாண்ட். உடுப்பு இல்லாம இருப்போமா நாங்க? ஆடை இல்லாம இருப்போமா நாங்க? ஆடுன்றது அவ்வளவு முக்கியம். அப்ப எங்கட எங்கட மனைவியிடம் அந்த உள்ளம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அந்த பாண்ட் இருக்கும். அப்ப அந்த மாதிரியான அந்த பாண்ட் தான் ரெண்டு பேருமே அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டலை காட்டுறதுக்கு அது காரணமாக அமையும். ஹஸ்பண்ட் ஒரு பிரச்சனையில, வைஃப் ஒரு பிரச்சனையில, இப்ப பிள்ளைகள் எப்படி வளருவாங்க வீட்டுக்குள்ளால? கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, முழுக்க அல்லாஹு தஆலா இந்த பெற்றோரோட தான் இந்த பிள்ளைகளுடைய அந்த தொடர்பை வச்சிருக்கிறார். அப்ப அது எங்க எங்கட நிக்காஹின் மூலமாக கட்டி எழுப்பப்படக்கூடிய பில் பண்ணக்கூடிய எங்க இடத்திலிருந்து அந்த அன்பு, அந்த ஒற்றுமை, அந்த அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் சேர்ந்தா தான் அந்த புள்ளைகள் சரியான முறையில வளருவாங்க. புள்ள வாப்பட்டு இருக்கும், உம்மட்ட ஓடும், உம்மட்டு இருக்கும், வாப்பட்ட ஓடும். ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஓடி கழிச்சு விளையாடுறதுக்கு அங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளால பீஸ்ஃபுல் மைண்டா இருக்கும். அப்ப அதுதான் அங்க வந்து புள்ளையோட அந்த வளர்ச்சிக்கு புள்ளையோட அந்த மாற்றத்துக்கும் காரணம். இப்ப வந்து ஏடிஹெச்டியா இருக்கேலும் ஓட்டிசமாக இருக்கேலும் வேண்டிய அந்த பிள்ளைகளை இன்றைக்கு முன்மாதிரியான நல்ல டேலண்டான பிள்ளைகளாக மாத்துறதுக்கு வெளிரங்கத்துல சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா உம்மா வாப்பாட அந்த நிலைமை என்ன. இப்ப உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, சில இன்டர்நேஷனல் ஸ்கூல்கள்ல வாப்பா இல்லாட்டி புள்ளையா சேர்க்கறல, கேட்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வரணும், ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேர்டையும் ரிலேஷன்ஷிப்பை பாக்குறாங்க. ரெண்டு பேர்டையும் ரிலேஷன்ஷிப்ல குழப்பம் இருந்தா புள்ளைய சேர்க்கறல. ஏண்டா உங்களோட புள்ள இங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸால மத்த புள்ளைகளோட வாழ்க்கை கெட்டு போகும். சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு தூரத்துக்கு பாக்குறான்னு பாருங்க. இந்த இந்த அளவுக்கு ஏன்னா அவன் அவன் படிப்பை கொடுக்கறதுக்கு புள்ளையோட பீஸ்ஃபுல் மைண்டா இருக்கணும், சிந்தனை சீராக இருக்கணும், இல்லைன்னா அதை செய்ய இயலாது. அவ்வளவு யோசிக்கிறான், அவனுக்கு அட்மிஷனே கிடையாது. அவ யோசிச்சு பாருங்க, ஏன் அந்த குவாலிட்டியாக ஆக்குறதுக்கு முயற்சி உம்மா வாப்பாவுடைய அந்த சரியான முறையில் உள்ள கனெக்ஷன் தான். அப்ப இந்த நிக்காஹின் மூலமாக கட்டி எழுப்பப்படக்கூடிய அந்த அந்த தொடர்பும் நாங்க எப்பவுமே வாலிபர்கள் திருமணம் முடிச்சவங்க விளங்கிக்கோங்க, நாங்க எப்பவுமே எங்களோட மனைவிக்கு சரியான முறையில கோஆபரேட் பண்றது தான். அதான் படிக்கணும். அது சரியான முறையில நாங்க உலமாக்கள்கிட்ட போய் உட்கார்ந்து படிக்கணும். ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, வாப்பா இருக்கிறாரே வாப்பா கொண்ட வாப்பா ஹசரத் மாட்ட வந்து உட்கார்ந்து எழுதணும். ஹசரத் சொல்லித்தாங்களே, இந்த மகளுக்கு நான் புத்திமதி சொல்லணும், என்னென்ன விஷயங்களை புத்திமதி சொல்றது எழுதி எழுதி கொடுக்கணும். எழுதிட்டு போயிட்டு கொண்டு மகளை வச்சு சொல்லணும், அல்லது வைஃப்ட கொடுக்கணும். வைஃப் அந்த புள்ளைக்கு மகளுக்கு அவருக்கு சொல்லி கொடுக்கணும், உங்களோட மாப்பிள்ளை யாரு, அவரோட நீங்க எப்படி நடந்து கொள்ளணும், எந்த மாதிரியான அந்த முன்மாதிரியான நிலைமையில நீங்க இருக்கணும். சண்டை பிடிக்கிற நேரம் எல்லாம் ஒரே உம்மக்கு பேசுறதும் கால் பண்ணி சொல்றதும் பெரிய தனமாக நட இல்ல, பணிவா நடந்துக்கோங்க, மாப்பிள்ளை சொல்றத கேளுங்க, மாப்பிள்ளோட காலடியில தான் சொர்க்கம் ஈக்குது, எல்லாத்தையும் ஒரு பொம்பளை புள்ளைக்கு சொல்லி கொடுக்கணும். இல்ல போங்க பிரச்சனை வந்தா டெடாக்கு ஒரு கால் பண்ணுங்க, அவர் வந்து கூட்டிட்டு போய்த்துடுவார். அவங்களுக்கு இந்த கொடுக்குற அட்வைஸ் ஏன்னா உமக்கும் தெரியாதே, சொல்லிக் கொடுக்க வாப்பாக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தெரியாது. பிள்ளைகள் உட்கார்ந்து சொல்லிக் கொடுக்கணும். ஆண்கள் ஹசரத் மாட்ட போயிட்டு உலமாக்கள்கிட்ட தக்குவா உள்ள பேணுதலானவங்கள்ட்ட போயிட்டு உட்கார்ந்து விளங்கி கொள்ளணும். இது ரெண்டையும் நாங்க அது அந்த நிலைமையில தான் எங்கட இந்த குடும்ப வாழ்க்கைகளை நாங்க அமைச்சோம். கல்யாணம் முடிச்சிட்டோம், படிக்கல விலங்கல்ல சிக்கல்கள் வார மாதிரி இருக்குதுண்டா அத நாங்க போயிட்டு கூட்டாளி மாட்ட சொல்றது இல்ல. இன்றைக்கு எனக்கு ஆச்சரியமான அந்த விஷயம் நான் பார்க்கிறேன் என்னன்னா, நாற்பத்தி ரெண்டு வயதுல நாற்பத்தஞ்சு வயசுல எல்லாம் ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிக்கிறாங்க. நாங்க பேசினது பதினொன்று பன்னெண்டு பதினாறு வயசு தானே, இப்ப முப்பத்தஞ்சு நாற்பது. ஏன் எப்படி நீங்க எதுக்கு அடிக்ட் ஆவினீங்க அப்படின்னு கேட்டா அவர் தெரியுமா சொல்றாரு, வீட்டுக்குள்ள ஒரே பிரச்சனை, போயிட்டு கூட்டாளி மாட்ட தான் இந்த சப்ஜெக்டை சொன்னேன், அவங்க வர சொன்னாங்க எங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி நான் போனேன், இப்ப நான் அவங்கள்ட்ட போயிட்டு ட்ரக்ஸுக்கு பழகிக்கிறேன். நாங்க யார்கிட்ட போயிட்டு ஐடியா கேட்கறதும் தெரியாது. எங்களோட பிரச்சனைகளை எங்களோட விஷயங்களை நாங்க எங்களோட கூட்டாளி மார்ட்ட ஆட்கள்கிட்ட எல்லாம் கேட்கணும். எங்களோட தக்குவா உள்ள பேணுதலான உலமாக்களை போயிட்டு தேடி போங்க, அவங்கள்ட்ட போயிட்டு உட்காருங்க, அவங்கள்ட்ட போயிட்டு சொல்லுங்க. அதையும் எந்த அளவுக்கு நாங்க டிப்ளோமேட்டிக்கலி சொல்லணும்டா, ஏண்ட வீட்டுக்குள்ளால ஏண்ட மனைவிக்கும் எனக்கும் பிரச்சனையும் இருக்குது அப்படி அல்ல ஹசரத், இப்படி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று வந்திருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு எடுக்கலும், இதுக்கு எப்படியாக அப்ரோச் பண்ணேலும், எப்படியான நிலைமைக்கு போகலும், ஏண்டால் யாருக்கு எங்க எந்த இடத்துல நோய் இருக்கிறன்னு தெரியாது. அதனால் அவ்வளோ தூரத்துக்கு நாங்க எங்களை சரியான முறையில வழிகாட்டல் எங்களுக்கு இருக்கணும். அப்ப ஹசரத் சொல்றாரு, ஹசரத் சொல்றாரு, இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி செஞ்சு பாருங்க, இப்படி ஒரு முயற்சி அவங்களுக்கு சொல்லுங்களே, இப்ப இதை வந்து இவரு ட்ரை பண்ணணும், இப்படி செஞ்சு பார்ப்போம், இப்படி செஞ்சு பார்ப்போம், இப்படி ரைட் மனைவியிட சைடால அவ கொண்டு போயிட்டு ஒரு நல்ல பக்குவமான பேணுதலான ஒரு வீட்டுல அவங்கள்ட்ட மஷூரா பண்ணி அவங்கள்ட்ட கொண்டு போய் துட்டுறது, அவங்க புத்திமதிகளை சொல்லி கொடுப்பாங்க. நாங்க எப்பவுமே இல்லைன்னா அவ நாங்க வழிகாட்டம் வந்து வீட்டில் இருக்கிற மத்தவங்க கண்டெக்ட் பண்ணுவாங்க, மத்தவங்க தவறான எண்ணத்துக்கு நீ படிச்சிக்கிற விட்டுட்டு வா, உனக்கெல்லாம் அங்க புழுந்து கொண்டிருக்க வேண்டிய தேவையில்ல. தவறான வழிகாட்டல்கள் அங்க காட்டப்படும். அதுக்கு பின்னால குடும்ப வாழ்க்கை பிரச்சனையா போகும். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அதனால நாங்க இங்க எங்கட அந்த குடும்ப வாழ்க்கை ஒன்று படிக்கணும், ரெண்டாவது திருமணத்துக்கு பின்னாலே இந்த விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும், படிச்சு கொள்ளணும். அதுக்கு பிறகு நாங்க அந்த குடும்ப வாழ்க்கையை கட்டி எழுப்பணும் ரெண்டு பேருக்கும் மத்தியில. அப்பதான் சந்தோஷமும் நிம்மதியும். அதோட முடிஞ்சு போறதில்லை, அதுக்கு பின்னாலே எங்களை பாதுகாக்கணும். எங்களை நாங்க ஹராமான பார்வையிலிருந்து, ஹராமான தொடர்புகளிலிருந்து, ஹராமான நடத்தைகளிலிருந்து நாங்க எங்களை பாதுகாத்துக் கொள்ளணும். அப்படி இல்லைன்னா அது குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும். ஹராமான பார்வை எங்களோட வீட்டுக்குள்ள எங்களோட மனைவியை பார்க்கறதுல சந்தோஷம் வராது. இன்னைக்கு அந்த ஹராமான பார்வை பயங்கரமான விளைவுகளின் பக்கம் கொண்டு போயிட்டு சேர்த்து கொண்டு இருக்குது. அப்ப எங்களை நாங்க பக்குவப்படுத்திக் கொள்வோம். வீட்டுக்குள்ளால மனைவியே அந்த பக்குவமான நிலைமைக்குரிய சூழல் உண்டாகும். பிரச்சனை பதிமூணு வருஷத்துக்கு பின்னால வருது. என்ன, நீங்க உங்களோட மனைவிக்கு மார்க்கத்தை தீன சொல்லி கொடுத்தீங்களா? இல்ல ஹசரத். குறைஞ்சது வீட்டுல தாலிமுடைய ஹல்கா இல்ல ஹசரத். அப்ப அந்த பெண் எங்கிருந்து படிப்பா?
எங்கிருந்து இந்த விஷயங்களை விளங்கிக் கொள்வா? யாரும் அங்க வந்து இன்றைக்கு அதுக்கு மாத்தமான மோட்டிவேஷனும் என்வாயரன்மெண்ட்டும் தான் நீக்குது. அப்ப நாங்க கல்யாணம் முடிச்சிட்டோம், மனைவிக்கு தீனுடைய வழியை காட்டுறது, அவளுடைய தீன்ல இன்னும் முன்னேற்றத்தை உண்டாக்குறதுக்கு என்னென்ன வழியா நீக்குது, நாங்க அதான் ஹலாலான முறையில. மத்த பாருங்க, இன்றைக்கு நீங்க என்ன படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க ஏ லெவல், நீங்க ஒரு டிப்ளோமா செய்யுங்களே, நீங்க ஒரு டிகிரியை முடிங்களே, மாஷா உங்களுக்கு அந்த ஃபீல்ட்ல போகலுமே. அதுக்கு பிறகு பார்த்தா இங்க காதிக்கோட்டுல பாருங்க, நாங்க வந்து அவங்க படிப்பூட்டினே அது வந்து பிரச்சனையா போய்த்திருச்சு. கண்ணியமான அன்பார்ந்த சோர்ல, மார்க்க ரீதியாக அவங்களை அவேர்னஸ் பண்றது, நல்ல தீனுடைய விஷயங்களை அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்கிறது. பிள்ளைகளை அடிக்கிறாங்க, பிள்ளைகள் ஒழுங்கா வளர்க்க தெரியாதுன்றா அந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்குரிய அவேர்னஸ், பேரண்டிங், அதை மார்க் அடிப்படையில தீனுடைய அடிப்படையில எப்படி செய்யலாம் அதை காட்டி கொடுக்கிறது மனைவிக்கு. அதை நாங்களும் படிக்கிறது, போயிட்டு உட்கார்றது, கேட்கறது. ஏண்டா எல்லாமே நாங்க தெரிஞ்சுட்டு படிச்சுட்டு வார ஆட்கள் இல்லை. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் எங்களை மாத்திக் கொள்வோம். நான் day by day day by day எங்களை நாங்க ஒரு ட்ரக்ல போட்டு என்ன அமைப்புல இந்த வாழ்க்கையை நான் கொண்டு போறது, இந்த வீட்டுக்குள்ளால ஒவ்வொரு டைம் அம்பிஷன்ஸ் அண்ட் தாட்ஸ், என் ஃபியூச்சர்ல என் பிள்ளைகளை நல்ல தக்வா உள்ள, பேணுதலான, அல்லாட பயம் உள்ள, நல்ல திறமசாலிகளாக, ஹாபில்களாக, ஆலிம்களாக, துறை சார்ந்த கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணணும் வீட்டுக்குள்ளால. யாரும் மனைவி மட்டுமல்ல, ஹஸ்பண்டும் தான். அப்ப இதெல்லாம் அங்க ஒன்று சேர்ந்தா தான் இதெல்லாம் கட்டி எழுப்பேலும். இல்லைன்னா கட்டி எழுப்புறதுக்கு இயலாது. இல்லைன்னா பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு வந்து மனைவியை பார்த்து பிளைம் பண்ணுவோம். இல்லைன்னா நீங்க ஒழுங்கா வளர்க்கல நேசுற நிலைமை தான் இன்றைக்கு இருக்குது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் பிளைம் பண்ணி கொண்டு குடும்பம் பிரிஞ்சு போறது. எப்பவுமே நான் சொன்னேனே, ஹுன்ன லிபாசுன் லக்கும் வாந்துன் லிபாசுன் லன்னு ஆடண்டா ரெண்டு பேரும் அந்த அந்த அளவுக்கு ஒத்துமையாக இருந்து அன்பாக இருந்து நாங்க அண்டர்ஸ்டாண்டிங்கோட அதை கட்டி எழுப்புறது தான். அதுல எங்களை நாங்க பாதுகாத்துக் கொள்றது. மனைவியம் வந்து ஹராமான விஷயங்கள், ஹராமான நிலைமைகளுக்கு போறது, அந்த சூழல்களுக்கு போறது, வீடுகளுக்கு போகிறதுல மகரம் பேணக்கூடிய வீடுகளா அப்படின்னா வானமே அங்க போறதுக்கு, மகரம் இல்லாத இடங்களுக்கு கூட்டிட்டு போறது, இது எல்லாமே எங்கட ஒரு இவர் கபில்து நிக்காஹா நீங்க எடுக்கிறன்றது வந்து இது எல்லாமே எங்கட பொறுப்புல வந்துடும். அந்த அமைப்புல தான் எங்கட குடும்பம் கட்டி எழுப்பப்படணும். இங்கிற ரெண்டு பேருக்கும் மத்தியில சந்தோஷம், பிள்ளைகளால நல்ல முன்மாதிரியான பிள்ளைகள், நல்ல முன்மாதிரியான பேரண்ட்ஸ். இப்ப குடும்பத்துல அந்த என்வாயரன்மெண்ட்ல அந்த சூழல்ல நல்ல குடும்பங்கள் உருவாகிறதுக்கு அது காரணமாக அமையும். நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்துல எங்களோட திருமண வாழ்க்கையை நாங்க போக்கஸ் பண்ணோம். அல்லாஹு தாலா மத்த ரிஸ்குடைய விஸ்தீர்ணத்தை தாரதாக வாக்களிச்சிருக்கிறான். அதுல எந்த குறையும் அல்லாஹ் செய்ய மாட்டான். ரிஸ்க் அது அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்தாலும் வீட்டுக்குள்ள மனைவி மனைவியாகவும் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டாகவும் இருந்தா ஹராமான பார்வை ரிஸ்கிட பறக்கத்து இல்லாம பெய்த்திடும். தொழுகை இல்லாம இமாம் ஜமாத் பேணாம பக்குவம் இல்லாம போற நேரத்துல வீட்டுக்குள்ள இது ரிஸ்குடைய பரக்கத் இல்லாம போய்த்திடும். எவ்வளவு தேடினாலும் கிடைக்க. அப்ப வீட்டுக்குள்ள மனைவிக்கு அந்த அந்த தர்பியத்தை தான் கொடுப்போம். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அமைப்புல எங்கட திருமணங்களை நாங்க கட்டி எழுப்புவோமாக இருந்தா அல்லாஹு தஆலாவினுடைய அந்த உதவி அந்த நிக்காகுள்ளால வரும், அந்த பரக்கத் உண்டாகும், செழிப்பான முன்மாதிரியான நிலைமைகள் உண்டாகும். பிள்ளைகள், வாலிபர்கள் இன்றைக்கு பின்ன படுற பாடு யாரை பார்த்தாலும் வாழ்க்கையில வாலிபர்களை பாருங்க, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஒன்று ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகி விதவிதமான அடிக்ஷன்ஸ் உட்கார வச்சு என்ன வாப்பான்னு கேட்டா மெயின் பேசிக் பிரச்சனை என்ன தெரியுமா? உம்மா வாப்பா தான். உம்மா வாப்பாட கேர் இல்லை, உம்மா வாப்பா கணக்கெடுக்கிறது இல்லை, உம்மா வாப்பா பேசுறது இல்லை, உம்மா வாப்பா உதவிக்கு இல்லை. மோஸ்ட் ஆஃப் the cases நான் சொல்றேன் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து உம்மா வாப்பா தான் சொல்றேன். அப்பதான் நான் யோசிக்கிறேன், ஏன் காரணம்? இப்ப ஒரு முப்பது நாற்பது வருஷமாக பெண்கள் எல்லாம் ரோட்டுக்கு இறங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள கணவன் மனைவியோட ஒத்துமை இல்ல, சண்டை. கடைசிக்கு இப்ப அந்நியன் என்ன செஞ்சான்? பார்த்தான் பார்த்தான் சரி வாரதில்ல, ரோட்ல புள்ள போர்டை வச்சு கொண்டிருக்கிற மாதிரி ஒரு போட்டோ, தாத்தே கெதர் எனකොட்ட ආදරේ අරගෙන එන්නකෝ, තාත්තේ අම්මත් එක්ක රණ්ඩු වෙන්න එපා, තාත්තේ ගෙදර එනකොට බීලා එන්න එපා. இவர் போய் நிப்பாட்டத்துல முன்னுக்கு போர்டுல தான் பாக்குற பாருங்க. ட்ரெயின்ல ගෙදර යනකොට ආදරය ගෙනියන්න, මොනවා ගෙනිච්ච නැතත් ආදරය අරගෙන යන්න. ட்ரெயின்ல ஒட்டிக்கிறான் ஒவ்வொரு ஒரு கம்பார்ட்மெண்ட்லயும் ආදරය ගෙනියන්න, அன்பை கொண்டு போங்க, அன்பை கொண்டு போங்க. ஏன்னா அவன் பாக்குறான் இன்றைக்கு எல்லா கேசஸ் எல்லாம் இதுதான் முடிவு. என்னன்னா வீட்டுக்குள்ள ஒத்துமை இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கட முஸ்லீம்களுக்குள்ளாலும் இந்த மாதிரியான நிலைமை இப்ப என்ன பிஸி ஷெட்யூல்ல ரெண்டு பேருமே அவங்க அவங்களோட அந்த டிமாண்ட தான் இன்றைக்கு பாக்குறாங்களே தவிர responsibility as a husband as a wife என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி, என்ற கடமை நான் செய்யணும், என் அன்பு நான் அதை கொடுக்கணும் சரியான முறையில. பிள்ளைகள் பார்த்து அதை வளருவாங்க. இன்றைக்கு நான் கவலையோட சொல்றேன், உலமாக்களும் இருக்கிறதுனால நான் சொல்றேன், பதினாறு பதினேழு இருபது இருபத்தொரு வயசு பொம்பளை புள்ளல கல்யாணம் முடிக்க விருப்பம் இல்லை. அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ண வேண்டிய நிலைமை. ஏன் தெரியுமா? வீட்டுக்குள்ள வாப்பா நடந்து கொள்ற முறை, வீட்டுக்குள்ள வந்தா வாப்பா சத்தம் போடுறதும், வாப்பா கத்துறதும், வாப்பா இறக்கம் இல்ல, உம்மா அதை நினைச்சு அழுது கொண்டிருக்கிற, எனக்கு வர ஹஸ்பண்டும் அப்படி பாரோ, எனக்கு வர ஹஸ்பண்டும் அப்படி பாரோ, ஸ்ட்ரெஸ் ஆவி, டிப்ரெஷன்.
தெரியுமா? அந்த அளவு தூரத்துக்கு கவலைக்குரிய நிலைமையை போயிட்டு நாங்க வெளியில மாஷால நல்ல ஆட்கள் தான், நல்ல தோற்றத்தில் இருக்கிறோம். ஆனா வீட்டுக்குள்ளாலதான் எங்கட அன்பை ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருல் லி அஹ்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள ஆக சிறந்தவர் உங்களோட வீட்டுல உங்களோட மனைவிட்ட சிறந்தவரா இருக்கணும். போற இடங்கள் எல்லாம் எல்லாருடைய முசாஃபா மாஷா அல்லாஹ் என்ன செய்தி சுகமாயிக்கிறீங்களா அஹ்லா. வீட்டுக்குள்ள போனா நாங்க அதுக்கு பின்னால அதை எடுங்க இதை எடுங்க, அங்கே வச்ச பெரட்டி வச்சிக்கு துப்புரவில்ல ஊத்தியாவி. நான் அஞ்சு வயசு அஞ்சாம் வகுப்பு படிக்கிற பொடியனை அவனுக்கு கவுன்சிலிங் பண்றேன். அவனோட வீட்டுல சொல்றாங்க சூசைட் பண்ணிக்கொள்ள அவனுக்கு நினைக்குதாம். அஞ்சாம் வகுப்பு பொடியன் எனக்கு தற்கொலை பண்ணிக்கொள்ள நினைக்குது உம்மா அப்படின்னு சொல்ல என்னட்ட கூட்டு வந்து நான் அவனோட உட்கார்ந்து பேசுறேன் ரொம்ப நேரமா. நான் அதுக்கு பிறகு வாப்பா வீட்டுல வந்தா கோபப்படுவாரா? வீட்டுக்கு வந்தா கோவப்படுவாரு. எப்படி கோவப்படுவாரு? வீட்டுக்குள்ள வந்ததிலிருந்து மறு அடுத்த நாள் போகும் வரல கத்திக்கொண்டே தான் நீப்பாராம். நாலு புள்ளைகள் வீட்டுக்குள்ள, வைஃபுக்கு வீட்டுல வேலை, மாப்பிள்ளை வீட்டுக்குள்ள வந்தோடனே ஏன் அதை இழுத்து போட்டிக்கிற, இங்க என்னத்துக்கு போட்டிக்கிற, மேசி அப்படி வைக்கல, ஏன் அதை அப்படி வைக்கல. ஒரு நாலு புள்ளைகளை வீட்டுக்குள்ள வளர்க்கிறது கண்ட்ரோல் பண்றது எவ்வளவு கஷ்டம். அப்ப நாங்க ஆம்பளைகள் விளங்கணும், அவட சிச்சுவேஷன் என்ன, அவட மென்டாலிட்டி என்ன, அதுக்கு நான் என்ன கோஆபரேஷன் பண்றேன், என்ன ஹெல்ப் பண்றேன். நான் அவ அவ தான் எல்லாம் செஞ்சு வச்சுக்கோணும், நாங்க போயிட்டு சும்மா உட்கார்ந்து கொண்டிருக்கணும். அப்ப கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர், அவள் ஸ்ட்ரெஸ் ஆவத்திலே புள்ளைகளோட வெறுப்பு உண்டாகும், புள்ளைகளுக்கு அடிப்பா, எதுக்கெல்லாம் ஏசுவா. இப்ப புள்ளையோட உள்ளத்துல என்னது வரும், இதை வீட்டை நான் மௌத்தா போறது நல்ல மீது, நான் அல்லா மீது ஆணையா சொல்றேன். இது மாதிரி பல கேசஸ்ல நான் பார்த்திருக்கிற என்ன விருப்பம் இல்ல, வெறுத்து போயிட்டு என்ன காரணம் இது தான். நல்லா டீப்பா சப்ஜெக்ட் போனா வீட்டுக்குள்ள வாப்பா வந்து சத்தம் போடுறது, கத்துறது. நாங்க அண்டர்ஸ்டாண்டிங், பாவம் நாலு புள்ளைகளை வச்சு கஷ்டப்படுறா, நானும் ஹெல்ப் பண்றேன், பரவாயில்ல பரவாயில்ல, மகன் வாங்கலே மகள் வாங்கலே, நாங்க கூட்டுவோமே, நாங்க இதை பெட்டை செஞ்சு வைப்போமே, வாங்கலே நாங்க இதை வந்து சுத்தமாக்கி வைப்போமே, நாங்களும் இதை வந்து கழுவி வைப்போமே, பிள்ளைகளோட சேர்ந்து கொண்டு கோஆபரேஷன். இவருக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை இல்லையா? இவர் பிஸியில ஆயிரத்தி எட்டு விஷயங்களை யோசிச்சு கொண்டு வாரது. அப்ப உள்ளுக்கு வந்தோடனே அந்த பிள்ளைகளால நாளைக்கு அந்த பிள்ளைகளை நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுக்கிற நேரத்துல அந்த வீடுகள்ல இந்த பிள்ளைகளால பிரச்சனை உண்டாகும். Stress, depression, mental illness, mental disorder. அல்லாஹ் பாதுகாக்கணும் கண்ணியமான அன்பு. அதனாலதான் இந்த மார்க்கம் அழகான வழியை காட்டிக்குது. உலமாக்களோட உட்காருங்க, அதுடைய மஷூராக்களை பண்ணுங்க, உலமாக்கள்கிட்ட ஐடியாக்களை கேளுங்க, டிப்ளமேட்டிக்கலி அப்ரோச் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை எங்களுக்கு கட்டி எழுப்பேலும். அதனால எங்களோட என்வாயரன்மெண்ட் சீருள்ள என்வாயரன்மெண்டா மாறும். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் கபூல் செய்வான். எங்களோட சாதிக் ஹாஜியார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நல்ல ஒரு மனிதர், எல்லாருக்கும் தெரியும். மார்க்கத்துக்கு தீனுக்கு முன்னுக்கு வரக்கூடியவர், எல்லாத்துக்கும் ஹக்குக்கு முன்னுக்கு வரக்கூடியவர். அவருடைய மகனுடைய நிக்காஹ் அல்லாஹ் அவருடைய கபரையும் பிரகாசமாக்கி வைக்கணும். அவரோட மகனுக்காக வேண்டி நாங்கள் வந்திருக்கிறோம். எல்லாரும் நாங்கள் அவருக்காக வேண்டி துவா செய்வோம். நிக்காஹ் முன்மாதிரியான வெற்றிகரமான நிக்காக அல்லாஹு தாலா ஆக்கி வைப்பானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.